வணக்கம் மக்களே, ஸ்ரீ உதயம் ஜாப்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேலைவாய்ப்பு என்னென்னா மட்டமில் வேலைதாங்க. மட்டமில் வேலைனா என்னன்னு கேட்குறீங்களா? தேங்காய் மட்டை இருக்குல்ல, அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி வருங்க. அதை பேக் பண்ணுறது தாங்க இந்த மட்டமில் வேலை. ரொம்ப ஈஸியான வேலை தாங்க. இந்த வேலைக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் அறநூறு ரூபாய் தருவாங்கங்க. சாப்பாடு மத்தியான சாப்பாடு மட்டும் கம்பெனியில் கொடுத்துருவாங்க. காலையிலையும் நைட்டுக்கும் நம்ம தாங்க பார்த்துக்கிடணும். குடும்பத்தோடு வர்றவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுங்க. தங்குவதற்கான இடம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த மட்டமில் வேலைக்கு அப்ளை பண்ண எங்கே வரணும்னு கேட்குறீங்களா? நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸுக்கு தாங்க வரணும். நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நடந்து வரக்கூடிய தூரத்தில் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வரும் பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு, வீட்டு கான்டாக்ட் நம்பர், லக்கேஜ் கொண்டு வந்துருங்க. நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸில் வேறு வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்கங்க. நீங்களும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றி விவரம் தெரிய கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.